கோவை மாவட்டம் வால்பாறையில் படிப்பறிவின்றி இருக்கும் ஏழை தொழிலாளிகளின் ஏடிஎம் கார்டு மூலம் பல ஆயிரம் ரூபாயை திருடிய ஏடிஎம் கொள்ளையனை போலீசார் கைது செய்தனர். வால்பாறை பகுதியில் உள்ள ஏடிஎம்மில் வயதானவர்களிடம் பணம் எடுத்து தருவதாக கூறி ரகசிய எண்ணை பெற்றுக்கொண்டு போலி ஏடிஎம் கார்டை கொடுத்துவிட்டு பின்னர் ரகசிய எண்ணை பயன்படுத்தி பணம் திருடப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் கண்காணிப்பில் ஈடுபட்ட போலீசார் இந்தியன் வங்கி ஏடிஎம்மில் சந்தேகத்திற்குரிய நிலையில் நின்றிருந்த நபரை பிடித்து விசாரித்த போது கேரள மாநிலம் ஆலப்புழா பகுதியை சேர்ந்த நஜீப் என்பதும் ஏடிஎம்மில் பணத்தை திருடியதும் தெரியவந்தது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரிடம் இருந்த நாற்பத்தி நான்கு ஏடிஎம் கார்டுகள், ஐந்தாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் ஏடிஎம் திருடன் நஜீபை கைது செய்து போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.